தான் நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கணும்.
கேட்பீங்களா மாட்டீங்களா?
இங்க எவ்வளவு பணம் இருக்கும்?
200 கோடி.
சட்டத்தை கையில எடுத்துக்க கூடாதுன்னு நான்
திறக்கிறது. நான் வேணா சாவி செஞ்சு எடுத்து வரவா? மருந்து நாளைக்கு வச்சு உள்ள போடா. வேண்டாம், நம்ம இந்த வீட்டில் வாட வாட வந்திருக்கோம்.
ஒரு நேரம் நாம பேய் வீட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமோ?
200 கோடி.
அவனை உண்மையிலே அடிச்சு போட்டுட்டு இங்க இருக்க மொத்த பணத்தை நம்ம எடுத்துட்டு போயிட்டா?
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
புதுசா இந்த உலகம் நமக்காக கதை சொல்லணும் கொண்டாட்டம். மாசா வெடி வெடிக்கும் எங்க கொடிதான் இங்க பறக்கும் இது மங்காத்தாடா.
எங்க அவரு கலைக்குமாருடைய ஒவ்வொரு பாடல்களும் வந்து இன்றைக்குமே வந்து மனசில் நிற்கும். விக்ரமன் சாருக்கு அவர் எழுதின படங்கள் எழுதின அனைத்து பாடல்களும் மாபெரும் வெற்றி பாடல்கள். அந்த வரிசையில் நான் இதில் வந்து பயங்கர கிக்கேத்துற பாடல்கள் எப்படிலாம் பிடிச்சி அதெல்லாம் அந்த வரிகளெல்லாம் ஒரு பயங்கர மயக்கமாக எழுதியிருக்காரு. So wish you all the best. இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து அனைவருக்கும், அதாவது திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்ல வேண்டியதில்லை, அவர் வந்து அவ்வளவு சீக்கிரம் ஒருத்தருக்கு நீ படம் எடு, நான் பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னவரே அல்ல. நானே பல தடவை கேட்டிருக்கேன். அந்த விஷயத்தில் ஆள் ரொம்ப கெட்டியாக இருப்பாப்புல. யாருக்கு அந்த விதத்தில் மட்டும் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன். அவரு சினிமா மட்டும் எடுத்து அவன் வந்து சேஃப்டியாக வெளியே வந்துடுவானான்றது எனக்கே டவுட்டாக இருக்குது. ஏதோ சினிமா படம் எடுத்தால் வாங்கி வியாபாரம் பண்ணலாமே தவிர, இந்த நானே பல தடவை கேட்டேன், ஒரு படம் பண்ணலான்னு இருக்கேன், பேசாமல் இருக்கு, நல்லா தான் இருக்கிறீங்க அப்படிம்பாரு. ஸோ அவர் வந்து ஒரு இன்வால்வ் ஆகி ஒரு படத்தை பண்ணியிருக்காருன்னா நிச்சயமாக இது வெற்றி படமாக அமையும். அது வெற்றி படமாக அவர்
சில நிகழ்ச்சிகள் அவருடைய நண்பர்களுக்குள்ள பகிர்ந்துட்டு போறேன்னு நினைக்கிறேன். அது மைக்கில் சொல்ல முடியாது. ஓகே, சொல்லலாம், அவ்வளோ தப்பான விஷயம் இல்லை. ரொம்ப கடுமையான உழைப்பாளி.
ஹரிக்கு இணையான ஒரு ஃபாஸ்ட் ஏடி, அவருக்கு இந்த படம் கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் சஜு பேசுகிறேன். சஜுவா சார்? நான் தான் சார். அந்த இன்சிடென்ட் ஞாபகப்படுத்தினாரு. ஓ சரி சரி ஓகே, என்னடா அப்படின்னா, என் சார் மாதிரி என்னுடைய audio ரிலீஸ் இருக்கு. ஐயோ நான் வர முடியாத, அன்னைக்கு எனக்கு ஒரு டப்பிங் இருக்கு. உண்மையாக இன்னைக்கு ஒரு தெலுங்கு படம் நான் டப் பண்ண வேண்டியது, அது அடுத்த வாரம் ரிலீஸ். சரி நான் வரலன்னா, சரி sir please bless me sir அப்படின்னு விட்டாரு. அப்புறமா கூகுள் வந்து யாருக்கு ஃபோன் பண்ண, எங்க ஃபோன் பண்ணுமோ அங்கே ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி எங்க நீங்க எல்எம்எம் படம் இது 12th இருக்கு, நீங்க காலையில் அங்கே போயிடுங்க. நான் சொன்னேன், என்னங்க டப்பிங் இருக்கு, நான் எப்படி அதுக்கு போக முடியும்? எல்எம்எம் முரளி சாருக்காக யார்கிட்ட நான் தானே பேசணும், நான் தானே உங்க மேனேஜரு, நான் பேசி மாற்றி வைக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கன்னு அவங்க தான் அனுப்பிச்சு வச்சாங்க. With all the blessing Gokul.
இந்த இடத்துல நம்மளோட படத்தோட audio லான்ச் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப thank you. Udayaraj மோகன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியல. உதயா மோகன் இவங்கெல்லாம் இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு மேடை கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. ஏன்னா வாட்டர் வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தப்ப சும்மா அப்படி பைக் விடுறதுக்கு வருவார் உதயா. அப்போது மூஞ்சி காமெடியாக இருக்குது, எதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு கலக்கப்போவது யாரில் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து இவ்வளோ தூரம் நான் வந்தேன். அது பெரிய நன்றி உதயா மோகன், thank you so much. நீங்கள் இல்லைன்னா இப்படி ஒரு மேடை கிடைச்சிருக்காது. அதே போல் நான் எங்கேயுமே என்னுடைய அம்மா மனைவி யாருமே வந்து ஒரு படத்துக்காக நான் வெளியில் கூப்பிட்டு வந்ததில்லை. முதல் முறையாக என் அண்ணன், என் மனைவி, என்னுடைய மகள் மகாராணி, அவங்கள நான் வர வச்சிருக்கேன். எங்க சொன்னாங்க என் ஃபேமிலி ஃபேமிலி எல்லாமே ஃபேமிலினால அந்த ஃபேமிலியில் என் ஃபேமிலி இருக்கணுன்றதுக்காக என்னுடைய ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன். எனக்காக வந்த நண்பர்கள் ஷபு, ஜன்னு, பிரஜன், என் ஊருக்கு ரெண்டு உதாரி டைரக்ஷன் ப்ரொடியூசர் எல்லாருமே வந்து எனக்காக வந்திருக்கீங்க. அதை தாண்டி மதன் சொல்லிட்டு என்னுடைய நண்பர் துபாயில் இருக்கார். நேற்று நைட்டு.
ராபின் போல சொல்லி பொருளை தூக்கிடுவோமே, ஐடென்சிக்கு கேம வேண சொல்லி தரோமே.
யானையை வந்து ஒரு கரும்பு தோட்டத்தில் விட்டா அது என்ன பண்ணுமோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு. தோட்டத்தை அழிச்சிருக்கேன், படத்தை காப்பாத்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நான் சொல்லல. இந்த படத்துல வந்து என்னுடைய கேரக்டர் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணாமலே இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்லேருந்து ஒரு ஒரு ஆளா பார்த்து கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி கடைசியா சர்க்கரை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரைங்கிற மாதிரி என்கிட்ட வந்தாங்க. என்னுடைய சந்தேகத்தோட வந்தாங்க. ஏன்னா இந்த கதை முழுக்க முழுக்க என்னை மையப்படுத்தி எழுதின கதை, ஒரு வில்லனை மையப்படுத்திய ஒரு கதை வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? அந்த மாதிரி ஒரு வில்லனை மையப்படுத்திய கதை. இந்த படத்துல ரெண்டு வில்லன், நான் ஒண்ணு, வின்சென்ட் சோழன் சார் ஒண்ணு. பட் நான் தான் படம் ஃபுல்லா வந்து இருப்பேன். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக இதை வந்து ஒரு பிரகாஷ் ராஜ் சார் மாதிரி நீங்க ஒரு சத்யராஜ் சார் மாதிரி ஒரு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆளுமையான ஒரு ஆள் தேவைப்படுறாங்க அவங்க அப்படின்னு தான் அந்த விஷயம் எங்கேயோ என்கிட்ட டவுட்டோட வந்து வந்தாங்க. நான் பண்ணோம். இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்தின் தயாரிப்பாளர் Gokul sir, doctor Srivatsan sir ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்ன ஒரே ஸ்டேட்மெண்ட், நாங்க உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட பல மடங்கு பண்ணி கொடுத்துறீங்க சார். எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க படத்தை, எங்க ஃபேமிலி என்ஜாய் பண்ணாங்க. திருப்பூர் சுப்பிரமணியன் சார் அவங்க க்ரூவோட வந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. வழக்கமா அவங்க படம் பார்த்தாங்கன்னா நடுவுல எந்திரிச்சு போயிடுவாங்கன்னா எந்திரிச்சே போகாம.